Kanchipuram ஸ்ரீ லட்சுமி நரசிம்மசுவாமி கோவில் kanchipuram மாவட்டத்தில் உள்ள செவிலிமேடு கிராமத்தில் அமைந்துள்ள லட்சுமி நரசிம்மசுவாமி கோயில் விஷ்ணு கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது kanchipuram நகரத்திலிருந்து இரண்டு கிமி தொலைவில் அமைந்துள்ளது. வரலாறு. இக்கோயிலுக்கு ராஜா பரமேஸ்வர பல்லவன் சம்ரோக்ஷணம் செய்ததாக கல்வெட்டு ஆதாரங்கள் உள்ளன. கோயிலின் வயது சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையானது என்று கூறப்படுகிறது. இரண்டு ஏக்கர் பரப்பளவில் அறுபத்தைந்து அடி ராஜகோபுரத்துடன் இக்கோயில் அமைந்துள்ளது. பெருமாள், தாயார், ஆஞ்சநேய சுவாமிக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. மூலவர் நரசிம்மர் ஏழு அடி உயரமும் ஐந்து அடி அகலமும் கொண்ட உற்சவர் சௌந்தரிய வரதர் என்று அழைக்கப்படுகிறார். தாயார் ஐந்து அடி உயரமும் மூன்று அடி அகலமும் கொண்டது. தாயார் சௌந்தரவல்லி தாயார் என்று அழைக்கப்படுகிறார். கோவிலின் வரலாறு தெளிவாக எந்த காலகட்டத்தில் தோன்றியது என்பது குறிப்பிடப்படாதாலும் இது பல நூற்றாண்டுகளாக இருந்து வருகிறது. இக்கோவில் பல்லவர்களின் ஆட்சிக் காலத்தில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. ஏனெனில் பல்லவர்கள் பெரும்பாலும் தங்கள் ஆட்சியில் பல்வேறு விஷ்ணு கோவில்களை நிறுவினர். பல்லவர்கள் இங்கு நரசிம்மரை தெய்வமாக கொண்டபடி இக்கோவிலை நிர்மாணித்தார்கள். அதற்கு பின்னர் சோழர்கள் மற்றும் விஜயநகர அரசர்களால் கூடுதலாக மேம்படுத்தப்பட்டது. சோழர் காலத்தில் இந்த கோவிலுக்கு பெரும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. சோழ மன்னர்கள் பலரும் நரசிம்மரை தங்கள் காவலராக மதித்தனர். மேலும் விஜயநகர பேரரசர்கள் காலத்தில் கோவிலின் நன்மை மேலும் உயர்ந்தது. கோவில் அமைப்பு. ஒன்று. முகப்பு மற்றும் ராஜகோபுரம். கோவிலின் முகப்பில் மழகிய ராஜகோபுரம் காணப்படுகிறது. இது கோவிலின் முதன்மை நுழைவாயிலாக விளங்குகிறது. இந்த கோபுரம் பரமபத வாசல் என அழைக்கப்படும் இடத்திற்கு வழிகாட்டுகிறது. இது கோவிலின் சிறப்பு மிக்க நுழைவாயில் ஆகும். இரண்டு. பிரகாரம். கோவில் வளாகம் மூன்று பிரகாரங்களால் சூழப்பட்டிருக்கிறது. பிரகாரங்கள் பக்தர்கள் சன்னதிகளை சுற்றி தரிசனம் செய்ய வசதியாக அமைந்துள்ளன. பிரகாரங்களில் நடந்து கோவில் சுற்றுபவதே ஒரு பக்தி அனுபவமாக மாறும். மூன்று. மூலவா சன்னதி. கோவிலின் கருவறையில் நரசிம்மர் லட்சுமியுடன் திருக்கோலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. நரசிம்மர் சாந்த நரசிம்மர் என்று அழைக்கப்படுபவர். அவர் லட்சுமியுடன் அமைதியான ரூபத்தில் தரிசனம் அளிக்கிறார். மூலவர் சன்னதியின் வாசலில் பிரம்மாண்டமான வித்தக பண்புகள் கொண்ட சிற்பங்களும் காணப்படுகின்றன. நான்கு. உபசன்னதிகள். பிரதான சன்னதிக்கு அருகில் பல உபசன்னதிகள் உள்ளன. இதில் ஆண்டாள், விஷ்ணு மற்றும் பிற தெய்வங்களுக்காக சிறப்பு வழிபாட்டு தலங்கள் உள்ளன. ஐந்து. கோபுரங்கள் மற்றும் மண்டபங்கள். கோவிலில் சிறிய கோபுரங்கள் மற்றும் பல மண்டபங்கள் உள்ளன. அவை கொண்டாட்டங்களுக்காகவும் தினசரி பூஜைகளுக்காகவும் பயன்படுத்தப்படுகின்றன.
மண்டபங்களில் தொலைவிலும் அருகிலும் சிற்பங்களின் அழகான வடிவங்களை காணலாம். கோவிலின் தெய்வம் மற்றும் பூரண விளக்கம். இந்த கோவில் நரசிம்மரை அவரது கூர்மக்கள் அழகான தோற்றத்தில் லட்சுமியுடன் கொண்டாடுகிறது. நரசிம்மர் இங்கு யோக நரசிம்மர் மற்றும் சாந்த நரசிம்மர் ஆகிய ரூபங்களில் தரிசனம் அளிக்கிறார். இது அவருடைய கோபரீதியான மற்றும் காப்பாற்றும் அம்சங்களை பிரதிபலிக்கிறது. நரசிம்மர் பக்தர்களுக்கு சாந்தியும் செல்வமும் அளிப்பவர் என்று நம்பப்படுகிறது. பக்தர்களின் நம்பிக்கைகள். இந்த கோவில் நோய்களிலிருந்து விடுபடவும் மன அமைதியையும் உடல் நலனையும் பெறவும் சிறப்பாக அறியப்படுகிறது. பிள்ளை வரம் வேண்டியும் மனநிறைவு அடையவும் பக்தர்கள் இக்கோவிலில் வழிபாடு நடத்துகின்றனர். முக்கிய நிகழ்வுகள். நரசிம்மர் ஜெயந்தி இங்கு மிகுந்த கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இதை நரசிம்மரின் அவதார தினமாக கொண்டாடி அன்றைய தினம் சிறப்பு பூஜைகள் மற்றும் வைபவங்கள் நடைபெறுகின்றன. இதற்காக நாடு முழுவதிலிருந்தும் பக்தர்கள் குவிந்து வருகிறார்கள். கலை மற்றும் கட்டமைப்பு. கோவிலின் கல்வெட்டுகள், சன்னதிகள் மற்றும் பிரகாரங்களில் உள்ள சிற்பங்கள் இந்த தலத்தின் கலை பாரம்பரியத்தை பிரதிபலிக்கின்றன. பல்லவ, சோழ மற்றும் விஜயநகர பேரரசுகள் இந்த கோவிலின் கட்டமைப்பின் மேம்பாட்டில் பெரும் பங்காற்றியுள்ளனர். மொத்தத்தில் செவிலிமேடு லட்சுமி நரசிம்மசுவாமி கோவில் kanchipuram த்தில் மட்டும் அல்லாமல் தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஆன்மீக தலமாக திகழ்கிறது.
Ra Baba Bhumi Ra Yuda Hara Ra Hara Dipo Dai Te Gam.
வானாமதிபதி வானாமிவ தனு வானாமனு கணபானாதௌ நானாசுரஜன நானாவிதஜன சேனாநாயக தாரமிதௌ சேனாநாயக தாரமிதௌ சேனாநாயக தாரமிதம். தேவதேவோத்தமா தேவதா சார்வபௌமா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா சர்வலோக பரிபாலனா திவ்யமங்கல விக்கிரகஸ்யாः ஸ்ரீ பூமி நரசிம்மதோ வெங்கடாபதிநாதஸ்ய ஸ்ரீ பிரத்யக்ஷ தேவதாம் ஸ்ரீ தேவாதிராஜ சுவாமினே நமः. பிரம்மேந்திர ருத்ரசுர சேவித பாதபத்மம் பிரம்ம பிரசூ.